வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விக்னேஷ். சென்னையில ரெண்டாவது விமான நிலையம் கட்ட கவர்மெண்ட் பிளான் பண்ணிட்டு வராங்க. அதற்காக காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பரந்தூர்னு சொல்லக்கூடிய இடத்தையும் தேர்வு பண்ணியிருக்காங்க. பட் அங்க இருக்கக்கூடிய மக்கள் இங்கிருந்து ஒரு புடி மண்ணு கூட உங்களால் எடுத்துட்டு போக முடியாதுன்னு சொல்லி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, கிட்டத்தட்ட மூணு வருஷமா போராடிட்டு
செத்தாலும் சாவ கண்டி ஒரே ஒரு புடி மண்ணு, இந்த மண்ணு மேல ஆணையா இந்த மண்ணு நான் கொடுக்க மாட்டேன். என்னுடைய ஊரு, என்னுடைய நாடு, என் மக்கள் பிறந்த ஊர் இது.
ஆனா கவர்மெண்ட் பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்க தீவிரம் காட்டிட்டு வராங்க. ஸோ என்னதான் நடக்குது பரந்தூர்லன்னு சொல்லி இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்ப்போம். சென்னையிலேருந்து அறுபது கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடியதான் இந்த பரந்தூர்னு சொல்லக்கூடிய ஊர். இந்த பரந்தூர்ல தான் விமான நிலையம் அமைக்க பதிமூணு கிராமத்துல இருக்கக்கூடிய நிலங்களை கையகப்படுத்த அரசு யோசிக்கிறாங்க. அந்த பதிமூணு ஊர்ல நாலு கிராமம் இந்த ஏர்போர்ட் வரதுனால ஃபுல்லாவே அழிய போகுது. சொல்லப்போனா ஏகனாபுரம், நெல்வாய், நாகப்பட்டு, மகாதேவி, மங்களம் சொல்லக்கூடிய ஊர்லாம் இந்த ஏர்போர்ட் வரதுனால ஃபுல்லாவே அழிய போகுது. இந்த புதிய விமான நிலையம் வரதுனால ஐயாயிரம் ஏக்கர் கையகப்படுத்த அரசு யோசிக்கிறாங்க. இந்த ஐயாயிரம் ஏக்கர்ல மூணாயிரத்தி இரநூறு ஏக்கர் பட்டா இருக்கக்கூடிய நிலமாகவும் ஆயிரத்தி முந்நூறு ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலமாகவும் இருக்கு. முக்கியமா இந்த ஏர்போர்ட் சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் வே ஒட்டியே வரப்போகுது. ஸோ அந்த புதுசா ஏர்போர்ட் வரதுனால வெறும் கிராமங்கள் மட்டும்தான் அழிய போகுதான்னு கேட்டா இல்ல, அதை சுற்றி இருக்கக்கூடிய வீடு, விவசாய நிலம், ஏரி, ஸ்கூலு, கோவில்னு சொல்லி நிறைய வந்து பார்த்தோன்னா அந்த விமான நிலையம் வரதுனால காணாம போக போகுது. இதை பற்றி ஏகனாபுரத்து கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண் சொல்றது என்னன்னா, நாங்களாம் எல்லாரும் விவசாயம் பண்றோம், கூலி வேலை செஞ்சுதான் நாங்க பொழப்பே நடத்துறோம், எனக்குன்னு சொந்தமா வீடு மட்டும் தான் இருக்கு, நாங்க ஆடு மாடு மேய்ச்சி தான் சம்பாதிக்கிறோம். இங்க பல பேர் வந்து பாத்தீங்கன்னா கூலி வேலைக்கு போய் தான் பிழைப்பை நடத்திட்டு வராங்க. இங்க இருக்கக்கூடிய விவசாயம் நிலம், ஏரி தான் எங்களுடைய தாய் தந்தை. இதை விட்டு வெளியே போக சொன்னா நாங்க எங்க போகிறது? இந்த ஏகனாபுரம் கிராமத்துல சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வாழ்றாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் புதுசா ஆசை ஆசையா வீடு கட்டினாங்க. இந்த கிராமத்துல தொண்ணூத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்கூல் ஒண்ணு கட்டினாங்க. அந்த ஸ்கூல்ல இப்ப நூத்தி பத்து பேர் படிக்கிறாங்க. அந்த ஸ்கூல்ல சுத்தி வந்து பாத்தீங்கன்னா பழமையான ஆலமரம், வயல்கள், ஏரிகள், குளங்கள்னு சொல்லி நிறைய இருக்கு. இவ்வளவு அழகான ஊரை விட்டு எங்களை வெளியில போக சொன்னா நாங்க எங்க போகிறது அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு சொல்றாங்க. அதுல இன்னொரு பெண்ணு சொல்றது என்னன்னா, எங்கிட்ட நாற்பது சென்ட் நிலம் இருக்கு, முப்பது வருஷமா நான் விவசாயம் செஞ்சுட்டு தான் பிள்ளைங்களை காப்பாத்திட்டு வரேன். எங்களுக்கு விவசாய வேலை மட்டும் தான் தெரியும், வேற வேலை எதுவும் எங்களுக்கு தெரியாது. கொரோனா காலத்துல கூட எங்க நிலத்துல விளைஞ்ச அரிசி தான் நாங்க சாப்பிட்டோம், யார்கிட்டயும் கை நீட்டி நாங்க போல அப்படின்னு சொல்லி ஒரு பெண் ஆதங்கத்தோட சொல்றாங்க. இந்த போராட்டத்துல ஒரு வயசான தாத்தா சொன்னதை கேட்டு எனக்கே கஷ்டமாயிடுச்சு. நிறைய பேர் வீடு வச்சிருக்காங்க, நிலம் வச்சிருக்காங்க, இவங்களே இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, போராடுறாங்க. எங்கிட்ட வீடும் கிடையாது, நிலமும் கிடையாது. என்னுடைய வீடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒழுகுற குடிசையில தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். டெய்லியும் கூலி வேலைக்கு போய் தான் என்னுடைய பொழப்பை நடத்திட்டு இருக்கேன். அந்த கூலி வேலைக்கு கூட பத்து நாள் நான் லீவ் போட்டா நான் பட்னியில் தான் இருக்கணும். என்ன இந்த ஊரை விட்டு வெளியில போக சொன்னா நான் எங்க போய் பொழப்பை நடத்துறதுன்னு சொல்லி அந்த பெரியவர் கண்ணீரோட சொல்றாரு. அதுவும் நெல்வாயின்னு சொல்லக்கூடிய ஊர்ல ஐநூறு பேர் வசிக்கிறாங்க. அந்த ஊரு பேரே வந்து பாத்தீங்கன்னா நெல்வாயின்னு தான் வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த நிலத்துல ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நெல்லு தான் வெளியே வச்சிருக்காங்க. அந்த ஊரை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே நெல்லு தான் வந்து போட்டிருக்காங்க வயல்ல. அதே மாதிரி ஃபுல்லா குளங்கள், குட்டைகள், நிறைய ஏரிகள் வந்து பாத்தீங்கன்னா அழகான காட்சியா இருக்கு. அங்க இருக்க மக்கள் சொல்றது என்னன்னா, நாங்க காலங்காலமா விவசாயம் செஞ்சுட்டு வரோம், சில நேரத்துல பெரிய லாபம் கூட வராது, சில நேரத்துல நஷ்டம் கூட ஏற்படும். ஆனா நாங்க மன திருப்தியா நாங்க விவசாயம் செஞ்சுட்டு வரோம். இந்த ஊரை சுத்தி எல்லா ஏரியிலையும் தண்ணி இருக்கும். இங்க படிச்சவங்க கூட விவசாயம் வந்து பார்ப்பாங்க.
எங்க தாத்தா காலத்துல வச்சிருந்த இடத்துல நாங்க இப்பதான் வீடு கட்டணும், அந்த இடத்துல எங்க பசங்க பேர பசங்க வாழணும்னு ஆசைப்படுறோம். ஆனா இவ்வளவு அழகான கிராமத்தை அழிச்சிட்டு விமான நிலையம் கட்டுறதுக்காக கவர்மெண்ட் பேச்சுவார்த்தை கூப்பிடுறாங்க, இழப்பீடு தரன்றாங்க, வீடு கட்டி தரன்றாங்க, பணம் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் கிட்ட இருந்து நாங்க எதுவுமே கேட்கல, இதை மட்டும் நாங்க கேட்கறோம். எங்களுக்கு அரசு வேலையும் வேணாம், வீடும் வேண்டாம், எங்க விவசாய நிலத்தை விட்டுருங்க, எங்க விவசாயம் தான் எங்களுக்கு கடவுள் மாதிரி, இந்த ஊரை விட்டு நாங்க வெளியே போக மாட்டோம்னு சொல்லி அங்க போராடுற மக்கள் சொல்றாங்க. அதுவும் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் கணக்கெடுக்க போனா அங்க போராடுற மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்குன்னு சொந்தமா வீடு இருக்கு, உங்க பசங்க கிட்ட சொல்ல முடியும். ஆனா எங்க அடுத்து வரக்கூடிய பசங்க பேர பசங்க நிலம் எங்க வீடு எங்கன்னு கேட்டா அதுவும் அங்க இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ல தான் நிலம் இருந்துச்சு வீடு இருந்துச்சுன்னு சொல்லவா முடியும்? எங்களுக்குன்னு பெருமையா எங்க பசங்களுக்கு இந்த கிராமம் இந்த வீடு இந்த நிலம் தான் இருக்குன்னு சொல்ல முடியும். எவ்வளவு சலுகை கொடுத்தாலும் இந்த கிராமத்தை விட்டு நாங்க போக மாட்டோம்னு சொல்லி கிட்டத்தட்ட மூணு வருஷமா அந்த கிராம மக்கள் போராடிட்டு வராங்க. சரி, இந்த விமான நிலையம் பற்றி தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பா சொல்றது என்னன்னா, தமிழ்நாடு சட்டமன்றத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்க அறிவிப்பை வெளியிட்டார். அப்போ ஸ்டார்ட் பண்ண போராட்டம் தான் இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அப்போ அவர் சட்டமன்றத்துல சொன்னது என்னன்னா, இந்த விமான நிலையம் இருபதாயிரம் கோடி ரூபாயில கட்டப்படுது, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள செயல்பாட்டு கொண்டு வர திட்டம் பண்ணியிருக்கும். இந்த விமான நிலையம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பத்து கோடி பேர் கையாளும் திறன் கொண்ட விமான நிலையமா இது இருக்குன்றாங்க. அதே மாதிரி அதிகாரிகள் சொல்றது என்னன்னா, சென்னையில செகண்ட் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் கட்ட படலம், திருப்போரூர், பன்னூர், பரந்தூர்னு சொல்லி நாலு இடத்தை சூஸ் பண்ணோம், அதுல பரந்தூர் தான் செலக்ட் ஆயிடுச்சுன்றாங்க. இதை பற்றி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சொன்னது என்னன்னா, சென்னையில ரெண்டாவது ஏர்போர்ட் அவசியமான ஒன்று. மற்ற சிட்டியை கம்பேர் பண்ணும்போது இப்ப இருக்கக்கூடிய சென்னை ஏர்போர்ட் பரப்பளவு கம்மி தான். சொல்லப்போனா டெல்லியில ஐயாயிரத்தி நூறு ஏக்கரும், ஹைதராபாத்ல ஐயாயிரத்தி ஐநூறு ஏக்கரும், பெங்களூர்ல நாலாயிரத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவிலும் ஏர்போர்ட் இருக்கு. பட் சென்னையில வெறும் ஆயிரத்தி முந்நூறு ஏக்கர் பரப்பளவுல மட்டும்தான் ஏர்போர்ட் இருக்கு. அதை நம்ம விரிவுபடுத்தினாலும் கொஞ்சம் வருஷத்துக்கு மட்டும்தான் மக்கள் அதுல கையாள முடியும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கையாள முடியாதுன்றது. சோ நம்ம செகண்ட் ஏர்போர்ட் கட்டினாதான் அடுத்து வரக்கூடிய பத்து வருஷத்துல எட்டு கோடி பயனாளிகளை நம்ம கையாள முடியும்ன்றது. அதே மாதிரி இந்த ஏர்போர்ட் வரதுனால தொழில் வர்த்தகம் வளர்ச்சியாகும். அந்த ஏர்போர்ட் வரக்கூடிய இடத்துல அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு மாற்று இடம் வழங்கவும் அரசு தயாரா இருக்குன்றது. இதை பற்றி அமைச்சர் ஏவாவேலு சொல்றது என்னன்னா, இந்த விமான நிலையத்துக்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்துட்டாங்க. அங்க பாதிக்கக்கூடிய மக்களுக்கு சந்தை மதிப்புல மூன்றரை மடங்கு அதிகமான இழப்பீடு தரும், வீட்டுல ஒருவருக்கு வேலை தரும், ஏர்போர்ட் பக்கத்துல வீடு கட்ட பணம் தரும் அப்படின்னு அமைச்சர் ஏவாவேலு அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் மூணு வருஷமா போராடிட்டு வராங்க. பல தரப்புல வந்து பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தைகள் நடத்தினாங்க. பட் எந்த ஒரு உடன்பாடும் ஏற்படல. சோ கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க. அப்டேட் நாயகன் சொல்லக்கூடிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.